வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 1000 ரூபாவிற்கு சென்ற அமெரிக்க டொலரின் பெறுமதி பதிலை கோரும் அமைச்சர். மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலை பெருந்தொகையான இலங்கையர்களுக்கு ஆபத்து. இலங்கையில் மின்சார திட்ட மேம்பாடுகளுக்காக ஒப்புதல் அளித்துள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கி. வரி வருமானத்தை இழந்து வரும் இலங்கை சவாலாக மாறியுள்ள இணைய வளர்ச்சி. களமிறக்கப்படும் 50,000 போலீசார் மற்றும் இராணுவம். இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக வெளிநாடு செல்லும் தீவிர முயற்சியில் மக்கள். யாழில் பிறந்து 45 நாட்களேயான ஆண் குழந்தை உயிரிழப்பு, தாயார் கைது. வீட்டின் ஜன்னலை திறந்து உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கை கடற்பரப்பில் 4 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது. போலீஸ் அதிகாரி ஒருவரால் ஏமாற்றப்பட்ட இளம்பெண் எடுத்த விபரீத முடிவு. பொதுமக்களுக்கு காவல்துறையினரின் விசேட அறிவிப்பு, அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய தொலைபேசி இலக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். டொலரின் பெறுமதியை 1000 ரூபாவிலிருந்து 300 ரூபா வரை குறைத்தது யார் என்ற கேள்விக்கான பதிலை எதிர்க்கட்சிகள் வழங்க வேண்டும் என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு துறை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 2 வருடங்களில் கடன் மறுசீரமைப்பு மற்றும் எச்சரிக்கைகளை விடுத்ததை தவிர ஜனாதிபதி எதனையும் செய்யவில்லை என்று எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுகின்றன. எரிபொருள் வரிசைகள், எரிவாயு வரிசைகள், மருந்து தட்டுப்பாடு, உரத்தட்டுப்பாடு ஆகியவற்றை நீக்கியது யார்? மின்வெட்டை நிறுத்தி டொலரின் பெறுமதியை 1000 ரூபாவிலிருந்து 300 ரூபாய் வரை குறைத்தது யார் என்ற கேள்விக்கான பதிலை அவர்கள் முதலில் கூற வேண்டும். நமது நாடு மிகவும் இக்கட்டான நிலையில் இருந்தது. எங்களால் கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை என்று ஒப்புக்கொண்ட போது நாங்கள் உலகளவில் தனிமைப்படுத்தப்பட்டோம். உலகமே நம்முடன் பழக அஞ்சியது. கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உலகளாவிய ஒப்பந்தத்திற்கு பின்னர் எங்களுக்கு சர்வதேச வரவேற்பு கிடைத்தது. வீட்டை இழக்கும் மனிதனைப் போலவே நாங்களும் விளிம்பில் இருந்தோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உருவாக்கிய சூழலுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இன்று எவரும் சர்வதேச அளவில் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளில் இடம்பெற்று வரும் மோதல்கள் காரணமாக 4 நாடுகளில் உள்ள 35,000க்கும் மேற்பட்ட இலங்கை தொழிலாளர்களின் தொழில் ஆபத்தில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பதிவு செய்யப்பட்ட தரவுகளின்படி இஸ்ரேலில் 12,000, ஜோர்தானில் 15,000, லெபனானில் 7,500, எகிப்தில் 500 இலங்கை தொழிலாளர்கள் பணிபுரிவதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் யுத்த மோதல்கள் உருவாகும் பட்சத்தில் அந்த நாடுகளில் பணிபுரியும் அனைத்து இலங்கையர்களையும் இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் இலங்கை பணியாளர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படும் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டு சகல வசதிகளும் செய்து தரப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இவர்களை அழைத்து வருவதற்கு ஏற்கனவே $5 மில்லியன் மேல் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கானி படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து நாட்டில் ஏற்படக்கூடிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார பாதிப்புகளுக்கான முன் தயாரிப்பாக தேசிய பாதுகாப்பு குறித்த குழு, பொருளாதாரத்திற்கான குழு, மேலும் 2 குழுக்களின் செயற்பாடுகளையும் மேற்பார்வையிட உயர்மட்ட குழுவும் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மின்சாரத்துறையின் நிதி நிலைத்தன்மையை மேம்படுத்துவதை நோக்காக கொண்டு சீர்திருத்தங்களுக்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி $100 மில்லியன் பெறுமதியான கொள்கை அடிப்படையிலான கடனுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் அடுத்த வாரம் கையெழுத்திடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டாகாபியூமி கடோனோ தெரிவித்துள்ளார். ஒப்பந்தம் கையெழுத்தானவுடன் மின்சாரத்துறையின் அபிவிருத்திக்காக ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த ஆண்டு மே மாதமும் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி 100 மில்லியனுக்கு கடன் ஒப்புதல் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இணையம் மூலமான கெசினோ சந்தையின் விரிவான வளர்ச்சியின் காரணமாக இலங்கை கணிசமான வரி வருமானத்தை இழந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் பல இளைஞர்கள் சர்வதேச அளவில் ஒழுங்குபடுத்தப்பட்ட பல்வேறு பந்தய தளங்களை அணுகுவதனால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக நிதி அமைச்சக தரப்புகள் தெரிவிக்கின்றன. ரூபாய் அடிப்படையிலான இணைய சூதாட்ட விடுதிகள் உட்பட குறைந்தபட்சம் 10 சர்வதேச உரிமம் பெற்ற சூதாட்ட தளங்கள் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டவர்களை கவர்ந்து வருகின்றன. இலங்கையில் உள்ள சட்ட கட்டமைப்பும் இந்த நில அடிப்படையிலான சூதாட்ட விடுதிகளை அனுமதிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சூதாட்டத்துறையில் இருக்கும் குறைந்தபட்ச முதலீட்டு வரம்புகள் மற்றும் கட்டண கட்டமைப்புகளில் திருத்தங்கள் தேவைப்படுவதாகவும் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் குறைந்தபட்ச முதலீடு $250 மில்லியன் பெறுமதியை கொண்ட திட்டங்கள் சூதாட்ட உரிம கட்டணம் மற்றும் புதுப்பித்தல் கட்டணமாக $31 மில்லியன் செலுத்த வேண்டும் என விளக்கம் அளித்துள்ளார். மேலும் $500 மில்லியன் அதிகமான முதலீடுகளை கொண்ட திட்டங்கள் $15.5 மில்லியன் என்ற சூதாட்ட உரிமை கட்டணத்தையும் $31 மில்லியன் என்ற புதுப்பித்தல் கட்டணத்தையும் செலுத்த வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் தேர்தல் கடமைகளுக்காக 50,000 போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த போலீஸ் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேர்தல் கடமைகளுக்கு உத்தியோகத்தர்களை அனுப்புவது தொடர்பான தகவல் அறிக்கை தயாரிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு பணியில் கூடுதல் போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை கணிசமான அளவில் இராணுவ வீரர்களை களமிறக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக வெளிநாடு செல்ல முற்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடந்த 5 வருடங்களில் போலி ஆவணங்களை பயன்படுத்தி இவர்கள் வெளிநாடு செல்ல முயற்சித்துள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டில் மாத்திரம் 181 போலி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. எல்லை கண்காணிப்பு பிரிவின் 2023ஆம் ஆண்டுக்கான வருடாந்த அறிக்கையை வெளியிட்டு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் 62 போலி ஆவணங்கள் தொடர்பான சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் பிறந்து 45 நாட்களே ஆன ஆண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ள நிலையில் குறித்த குழந்தை சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. நெசவு சாலை வீதி அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சசிரூபன் நிகாஸ் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் உடற்கூற்று பரிசோதனைகளில் இயற்கையான மரணம் இல்லை என தெரிய வந்துள்ளதுடன் குழந்தையின் கை மற்றும் கால்கள் முறிவடைந்துள்ளன. குழந்தையின் தலையில் பாரிய காயம் உள்ளதுடன் காதிலும் காயங்கள் உள்ளன. தலையில் ஏற்பட்ட காயம் காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் 33 வயதுடைய குழந்தையின் தாயார் தெல்லிப்பளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குழந்தையின் தாயார் நேற்று அதிகாலை 2 மணியளவில் குழந்தைக்கு பால் ஊட்டியுள்ளார். பின்னர் குழந்தை அதிகாலை 4 மணிக்கு மயக்க நிலையில் இருந்துள்ளது. இதனை அடுத்து அளவெட்டி வைத்தியசாலைக்கு குழந்தையை கொண்டு சென்ற வேளை மேலதிக சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு குழந்தையை அனுப்பி வைத்த போது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொனராகலை செவனகல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 39 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக சில நாட்களாக வீட்டை விட்டு வெளியூர் சென்ற இவர் தனது வீட்டிலிருந்து சற்று தொலைவில் உள்ள வேறு ஒருவருக்கு சொந்தமான வீட்டில் சம்பவ தினமன்று இரவு தனியாக இருந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு உணவு அருந்திவிட்டு வீட்டின் ஜன்னலை திறந்து உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் அதிகாலை திறக்கப்பட்டிருந்த ஜன்னலில் இருந்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் அவரது கைப்பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. குடும்பஸ்தரை கொல்லும் நோக்கில் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டாலும் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் இலக்கை தவறவிட்டதால் துப்பாக்கிச் சூடு தவறாக நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்குள்ளான குடும்பஸ்தர் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட 4 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் காரைநகரை அண்மித்த பகுதியில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட 4 இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையின் போது படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட குறித்த கடற்றொழிலாளர்கள் கரைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளுக்காக மயிலிட்டி கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்படவுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இளம் பெண்ணொருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் தனது காதலனான போலீஸ் அதிகாரி தன்னை ஏமாற்றி விட்டதாக தெரிவித்து தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த யுவதி காதலன் ஏமாற்றி விட்டதாக தெரிவித்து பதிவேற்றம் செய்யப்பட்ட குறுந்தகவல்கள் மற்றும் காதலனான போலீஸ் அதிகாரியின் புகைப்படங்களையும் சமூக வலைதளங்களில் பதிவேற்றியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வத்தளை பிரதேசத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் டிப்பர் ரக வாகனத்தின் சக்கரத்தில் உள்ள காற்றை பிடுங்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற்றால் 01124333333 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தெரிவிக்குமாறு காவல்துறை போக்குவரத்து பிரிவு பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. குறித்த காவல் அதிகாரியின் செயற்பாடு தொடர்பிலான காணொலி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வரும் நிலையில் குறித்த காவல்துறை சார்ஜன் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு நகர போக்குவரத்து பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் கமால் புஷ்பகுமார பணிப்புரை விடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரியின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நகர்ப்புற போக்குவரத்து பிரிவிற்குட்பட்ட காவல் அதிகாரிகளால் ஏதேனும் அத்துமீறல்கள் பொதுமக்களுக்கு இருந்தால் முறைப்பாடு அளிக்குமாறு காவல்துறை ஊடகப் பிரிவு கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் நகர்ப்புற போக்குவரத்து பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதிகளையும் புறக்கோட்டை, கோட்டை, மருதானை மற்றும் கொழும்பை சுற்றியுள்ள 53 காவல் நிலையங்களையும் இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு காவல் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
1000 ரூபாவிற்கு சென்ற அமெரிக்க டொலரின் பெறுமதி பதிலை கோரும் அமைச்சர். மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலை பெருந்தொகையான இலங்கையர்களுக்கு ஆபத்து. இலங்கையில் மின்சார திட்ட மேம்பாடுகளுக்காக ஒப்புதல் அளித்துள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கி. வரி வருமானத்தை இழந்து வரும் இலங்கை சவாலாக மாறியுள்ள இணைய வளர்ச்சி. களமிறக்கப்படும் 50,000 போலீசார் மற்றும் இராணுவம். இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக வெளிநாடு செல்லும் தீவிர முயற்சியில் மக்கள். யாழில் பிறந்து 45 நாட்களேயான ஆண் குழந்தை உயிரிழப்பு, தாயார் கைது. வீட்டின் ஜன்னலை திறந்து உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கை கடற்பரப்பில் 4 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது. போலீஸ் அதிகாரி ஒருவரால் ஏமாற்றப்பட்ட இளம்பெண் எடுத்த விபரீத முடிவு. பொதுமக்களுக்கு காவல்துறையினரின் விசேட அறிவிப்பு, அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய தொலைபேசி இலக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.